காசா அல்லது இஸ்ரேலுக்குள் அமெரிக்க படைகள் நுழையாது! கமலா ஹாரிஸ் திட்டவட்டம். இஸ்ரேல் அல்லது காசாவுக்குள் படைகளை அனுப்பும் எந்த திட்டமும் அமெரிக்காவிடம் இல்லை என அந்நாட்டு துணை அதிபர் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். ஏபிசி ஊடகத்திற்கு பேட்டியளித்த அவர் கூறியதாவது: அமெரிக்கா தனது படைகளை அனுப்பாது. திட்டவட்டமாக அப்படி எந்த நோக்கமும் இல்லை, திட்டமும் இல்லை. இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ள உரிமை உள்ளது என கூறி வருகிறோம். அதற்கு அர்த்தம் பொதுமக்களையும் தாக்கலாம் என்பதல்ல. பொதுமக்களை தாக்காமல் தன்னையும் இஸ்ரேல் தற்காத்துக் கொள்ள வேண்டும். ஹமாஸ் அமைப்பினரையும் அப்பாவி பாலஸ்தீனியர்களை ஒரே தட்டில் வைத்து எடை போடக்கூடாது. இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்வது போல் பாலஸ்தீனியர்களுக்கும் சமமான உள் மற்றும் வெளி பாதுகாப்பு, சுய நிர்ணயம், கண்ணியம் ஆகியவை வழங்கப்பட வேண்டும். இஸ்ரேல் ஆயிரத்து நானூறு பேரை இழந்துள்ளது. எனவே அது தன்னை பாதுகாத்துக் கொள்ள முழு உரிமை பெற்றுள்ளது. எனினும் மனிதநேய உதவிகளை தொடர்ந்து கொண்டே இந்த போரை இஸ்ரேல் நடத்த வேண்டும் என தெரிவித்தார். அமெரிக்காவின் தீவிர விசுவாசிகளான சவுதி அரேபியா, ஜோர்தான், எகிப்து போன்ற நாடுகளை திருப்திப்படுத்துவதற்கே அமெரிக்கா இதுபோன்ற கருத்துக்களை தெரிவித்து வருவதாக பார்க்கப்படுகிறது. காரணம், காசா போரில் பங்கேற்க மாட்டோம் என கூறிவிட்டு அமெரிக்கா இரண்டு போர்க்கப்பல்கள் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்களை இஸ்ரேலுக்கு இதுவரை அனுப்பியுள்ளது. மேலும் இஸ்ரேல் கேட்ட நிதி உதவிகளும் விடுவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் இந்த போரில் அமெரிக்கா நேரடியாக தலையிடாது என்பது போன்ற தோற்றத்தை திட்டமிட்டு அமெரிக்கா உருவாக்கி வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது.